Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q three result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஸ்ரீராம் ஃபினான்ஸ். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக எழுநூத்தி ஏழுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஐநூற்றி இருபத்தி ஏழுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. சப்சிக்வெண்ட்டாக இவனோட அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம பார்ப்போம். இவன் வந்து ஜனவரி மாதம் பத்தாம் தேதி ஸ்பிளிட் பண்ணியிருக்கிறான். நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் போடும்போதும் இந்த ஸ்பிளிட்டுக்கான எஃபெக்ட் கொடுத்துட்டோம். இப்போ அடுத்தது வந்து டிவிடெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறான். இன்ட்ரீம் டிவிடெண்ட் ரெண்டு ரூபா ஐம்பது பைசா. ரெக்கார்ட் டேட் முப்பத்தி ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அதனால இது லேசாக ஒரு புஷ்அப் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இவனுடைய சப்சிக்வெண்ட்டாக நம்ம இவனுடைய அனாலிசிஸ் லீட் பண்ணுவோம். ஃபண்டமெண்டலாக appropriate level of solvency position maintain பண்ணுறா. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸில் இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் முப்பத்தி மூணு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. முப்பத்தி ரெண்டு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் எழுபத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ பதினஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ கம்பேர் பண்ணும்போது ரெவென்யூ ஒரு செவன் ஹண்ட்ரட் க்ரோஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு, கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட். இப்போ அதனால இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆறு ரூபாய்க்கு மேல கூடி ஆறு ரூபா கிட்டக்க கூடி பதினேழு ரூபா முப்பது பைசான் இருக்கு. இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. இபிஎஸ் ஓட டிடிஎம்மும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்துல இதுக்கு ஒரு சேலஞ்சஸ் இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னாக்க, இப்போ வந்து நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறது பத்து புள்ளி ஏழு. அப்ப இந்த குவார்டருடைய ஆவரேஜ் எவ்வளோ வருது, அது வந்து என்ன இம்பாக்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம எக்ஸல் ஷீட்ல டிஸ்கஷன்ஸ் வச்சுக்கலாம். இப்போ எம்எஃப் இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி பதிமூணு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து புள்ளி இருபத்தோரு பர்சன்ட்டை டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே நெகட்டிவ் ஆட்டிடியூட்ல இருக்கிறாங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம்.
இப்போ நம்ம எக்ஸல் ஷீட்ல இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் போட்டுட்டோம். நம்மளுடைய புக் ப்ரைஸ் வந்து டூ செவன்ட்டி எயிட் அப்படின்னு நம்ம எடுத்திருக்கிறோம். ஏன்னா ஆஃப்டர் ஸ்பிளிட்டு நமக்கு வந்து அதை வந்து அஞ்சால டிவைட் பண்ணோம்னா டூ சிக்ஸ்டி கிட்டக்க அது காட்டும். ஆனால் நமக்கு ஸ்க்ரீனர் டாட் இன்லையும் சரி ட்ரேடிங் வியூலையும் சரி ரெண்டுத்துலையுமே டூ செவன்ட்டி எயிட் போட்டிருக்கிறாங்க. நம்ம அதை எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம இபிஎஸ்ல நம்ம பார்த்துருவோம். ட்ரெண்டுக்கு இபிஎஸோட ட்ரெண்ட் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத பார்த்துடலாம். இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய இபிஎஸோட டிடிஎம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஐம்பது. அப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டரோட ஆவரேஜ் எஸ்டிமேஷன் பதிமூணு. இந்த பதிமூணுங்கிறது ஏற்கனவே இப்போ கியூ த்ரீயை காட்டிலும் கம்மி. அப்ப கியூ த்ரீயை காட்டிலும் கம்மியா வருது அப்படின்னு சொன்னாக்க அதுக்கான கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்துல சப்சிக்வெண்டா அந்த கரெக்ஷன் அட்டைன் பண்ணி சப்போர்ட் எடுத்துட்டா அப்படின்னு சொன்னா மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னா ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரணம் என்னன்னாக்க நெக்ஸ்ட் குவார்டரோட இபிஎஸ்க்கு வந்து டிடிஎம் கால்குலேட் பண்ணும்போது எக்ஸிட் பண்ண போற ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா பத்து புள்ளி ஏழு. எக்ஸிட் பண்ண போற ப்ரைஸ் வந்து பத்து புள்ளி ஏ பத்து புள்ளி ஏழு. இந்த பத்து புள்ளி ஏழை காட்டிலும் பதிமூணுங்கிற இந்த நெக்ஸ்ட் குவார்டருடைய ஆவரேஜ் கூட இருக்கு. அதனால இபிஎஸ் வந்து இபிஎஸோட டிடிஎம் அப் ட்ரெண்ட்லேயே மெயின்டைன் ஆகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி தான் ஜாஸ்தியா இருக்கு. அதனால இவன் இந்த நாலு ரூபாய் இறங்குறதுக்கான சப்போர்ட் அடிச்சுட்டு சப்சிக்வெண்டா இவன் மேலே ஏறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படி கீழே சப்போர்ட் அடிக்கிறதா இருந்தா என்ன மாதிரியான லெவல் இருக்கு, மேலே ஏறினால் எந்த மாதிரியான லெவல் இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து சார்ட்ல மார்க் மார்க் பண்ணியிருக்கிறேன். அதை நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். இப்போ இவன் வந்து எந்த ஜோன்ல இருக்கிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து எழுநூத்தி பன்னெண்டுங்கிற ஜோன்ல வரைக்கும் போயிட்டு அதை கீழே உடைச்சிட்டான். அதுக்கு அடுத்த சப்போர்ட் ஜோன் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து நானூத்தி பன்னெண்டு. இவன் இந்த நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் வந்துட்டு இப்போ கொஞ்சமா மேல வந்து புஷ்அப் ஆகலாமா அப்படிங்கிற ரேஞ்சில் அவன் சுத்திக்கிட்டு இருக்கிறான். எய்தர் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பதே சப்போர்ட்டா இருக்கலாம். ஆனா நம்ம இந்த இடத்துல கவனத்துல எடுத்துக்க வேண்டியது ஜனவரி முப்பத்தி ஒண்ணுக்கு அவன் வந்து டிவிடெண்ட் இன்ட்ரீம் டிவிடெண்ட் ரெண்டு ரூபா ஐம்பது பைசா அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறான். அதை ஒட்டி ஏதாவது ஒரு புஷ்அப் கிடைக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுக்கும் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுக்கும் மிட் பாயிண்ட்னு எடுத்தோம்னா கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது. இந்த நானூத்தி ஐம்பது சாரி ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பதை மேல உடைச்சா அப்படின்னு சொன்னோம்னாக்க இது ஒரு ஒரு இதுக்காவது மேல போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஐநூத்தி ஐம்பதை கீழே தான் உடைச்சு நிக்கிறான். இப்ப ஐநூத்தி ஐம்பதை மேல உடைக்கல, கீழே தான் நிக்கிறான். இது உடைச்சு போனா அப்படின்னு சொன்னா ஒரு அறுநூறுக்கோ இல்லாட்டி அறுநூத்தி ஐம்பத்தி அஞ்சுக்கோ வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அந்த ஐநூத்தி ஐம்பதை உடைக்காம அப்படியே டவுன் ட்ரெண்ட் லீடு எடுத்தான் அப்படின்னு சொன்னோம்னாக்க நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பதை உடைக்கும் போது நம்ம கவனத்துல கொள்ள வேண்டிய இந்த ஜோனோட பிரைஸ் மூவ்மெண்ட் வந்து பார்த்தோம்னா நானூத்தி ஐம்பத்தஞ்சு அண்டு நானூத்தி பன்னெண்டு.
நானூத்தி பன்னெண்டுக்கும் கீழே உடைச்சு சப்சிக்வெண்டா ஃபால் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம கவனத்துல எடுக்க வேண்டிய பிரைஸ் முன்னூத்தி முப்பத்தி மூணுல இருந்து முன்னூத்தி பதினாறுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப இவன் எங்க வேணாலும் சப்போர்ட் எடுக்கட்டும், மேல அவன் ஏற ஆரம்பிச்சான் அப்படின்னு சொன்னா ஏற்கனவே ஐநூத்தி ஐம்பதை பிரேக் பண்ணும்போது அந்த ஜோன் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரெசிஸ்டன்ஸ் ஜோன் வந்து ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து எழுநூத்தி பன்னெண்டு, இதோட மிட் பாயிண்ட் அறுநூத்தி ஐம்பத்தஞ்சு. எழுநூத்தி பன்னெண்டை உடைச்சு இவன் மேல போறான், ஆனுவலைஸ்டா மேல போறான் அப்படின்னு சொன்னா நம்ம கவனத்துல கொள்ள வேண்டிய ரெசிஸ்டன்ஸ் பிரைஸ் எழுநூத்தி எழுபத்தி அஞ்சு. அதை தாண்டி எண்ணூத்தி முப்பத்தி எட்டு டு எண்ணூத்தி அறுபத்தி எட்டு. எண்ணூத்தி அறுபத்தெட்டுங்கிறது ஆனுவலைஸ்ட்ல நம்ம பார்த்தோம். ஸோ எண்ணூத்தி முப்பத்தெட்டு டு எண்ணூத்தி அறுபத்தெட்டுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.